இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம். ஏஐய பயன்படுத்தி எப்படி நம்மளோட அடையாளத்தை திருடுறாங்க அப்படிங்கிற ஒரு புது உலகத்துக்குள்ள போக போறோம். நீங்க நினைச்சு பார்க்கறத விட ரொம்ப சுலபமா, ரொம்ப வேகமா உங்க டிஜிட்டல் அடையாளத்தை திருட முடியும். வாங்க, இந்த டிஜிட்டல் நிழல் உலகத்தை பத்தி இன்னும் ஆழமா பார்க்கலாம்.
சரி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சிம்பிளான கேள்வி. ஒரு திருடன் உங்க குரலை அப்படியே அச்சசலா காப்பி அடிக்கணும்னா அவனுக்கு உங்க வாய்ஸ் ஆடியோ எவ்ளோ நேரம் தேவைப்படும்னு நினைக்கிறீங்க? ஒரு நிமிஷமா, இல்ல ஒரு பத்து நிமிஷமா? பதில் வெறும் மூணே மூணு செகண்ட்ஸ். ஆமா, நீங்க கேட்டது கரெக்ட் தான். இந்த ஒரு விஷயம் போதும் இந்த புதுவிதமான ஆபத்து எவ்ளோ வேகமானது, எவ்ளோ சுலபமானதுன்னு புரிஞ்சுக்க. வெறும் மூணு செகண்ட் ஆடியோ கிடைச்சா போதும், உங்க குரல் அவங்க கைக்கு போயிடும்.
இந்த ஒரு லைன் தான் இன்னைக்கு நாம பேச போற விஷயத்தோட மொத்த சாராம்சமே. முன்னெல்லாம் ஹேக்கர்ஸ் மணிக்கணக்கா, ஏன் நாள் கணக்கா செய்ய வேண்டிய ஒரு வேலைய இப்போ ஏஐ டூல்ஸ வச்சு நொடிப்பொழுதுல செஞ்சு முடிச்சிடுறாங்க.
இப்ப நம்ம முதல் பகுதிக்குள்ள போகலாம். எங்கிருந்தோ வரும் ஒரு குரல். இந்த வாய்ஸ் குளோனிங் ஆபத்து எந்த அளவுக்கு நமக்கு நெருக்கமா இருக்குதுன்னு இப்ப பார்க்கலாம். சரி, இந்த மோசடிக்காரங்களுக்கு உங்க குரல் எங்கிருந்து கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத இடங்கள்ல இருந்து தான். நீங்க பப்ளிக்கா போடுற ஒரு டிக்டாக் வீடியோ, ஒரு யூடியூப் கிளிப், இல்ல நீங்க உங்க ஃப்ரெண்டுக்கு அனுப்புற ஒரு வாட்ஸ்அப் வாய்ஸ் நோட் கூட போதும். சில சமயம் ஒரு ஃபோன் கால்ல நீங்க சொல்ற ஒரே ஒரு ஹலோ என்ற வார்த்தை கூட உங்க குரலை அப்படியே க்ளோன் செய்ய போதுமானது.
ஆனா இந்த வாய்ஸ் குளோனிங் அப்படிங்கிறது வெறும் ஒரு கருவிதான். இப்போ குற்றவாளிகளோட கையில இதை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த ஏஐ டூல்ஸ் இருக்கு. அது வெறும் குரலை மட்டும் காப்பி அடிக்காது, உங்க முழு டிஜிட்டல் அடையாளத்தையுமே காப்பி அடிக்கும்.
அடுத்ததா ஏஐ உருவாக்குற போலி அடையாள அட்டைகள். முன்னெல்லாம் ஒரு போலி ஐடி கார்டு செய்யணும்னா போட்டோஷாப் மாதிரி ஸ்கில்ஸ் தேவைப்படும். ஆனா இப்ப எந்த டெக்னிக்கல் ஸ்கில்லும் இல்லாம ஒரு சில கிளிக்ல அப்படியே அச்சசலா இருக்கிற மாதிரி போலி பாஸ்போர்ட், டிரைவிங் லைசென்ஸ்னு எதை வேணும்னாலும் உருவாக்க முடியும்.
இந்த போலி ஐடி கார்டை வச்சு என்னவெல்லாம் பண்ண முடியும்? உங்க பேர்ல பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம், உங்க பேர்ல சிம் கார்டு வாங்கி மோசடி பண்ணலாம், லோனுக்கு அப்ளை பண்ணலாம், இல்லனா ஆன்லைன்ல உங்கள மாதிரியே நடிச்சு பெரிய நிதி இழப்பையோ இல்ல தனிப்பட்ட சேதத்தையோ உண்டாக்க முடியும்.
அவங்களோட அடுத்த ஆயுதம் பாஸ்வேர்ட்ஸ். நம்மள விட பல ஆயிரம் மடங்கு வேகமா நம்ம பாஸ்வேர்டை கண்டுபிடிக்கிற திறமை ஏஐக்கு இருக்கு.
இது எப்படி வேலை செய்யுதுன்னா, முன்னாடி நடந்த டேட்டா திருட்டுல கிடைச்ச கோடிக்கணக்கான பாஸ்வேர்ட்ஸ், நீங்க சோஷியல் மீடியால ஷேர் பண்ற உங்க பிறந்த நாள், உங்க செல்ல பிராணியோட பேரு, ஏன் ஒன் டூ த்ரீ ஃபோர் மாதிரி நம்ம வழக்கமா பயன்படுத்துற பேட்டர்ன்ஸ், இது எல்லாத்தையும் ஏஐ அனலைஸ் பண்ணி உங்க பாஸ்வேர்டை நிமிஷத்துல கண்டுபிடிச்சிடும்.
இப்ப நம்ம டிஜிட்டல் க்ளோன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்க்கு வர்றோம். அதாவது பப்ளிக்கா கிடைக்கிற தகவல்களை மட்டுமே வச்சு ஏஐ உங்களை பத்தின ஒரு முழுமையான ப்ரொஃபைல உருவாக்க முடியும்.
அப்போ டிஜிட்டல் க்ளோன்னா என்ன? ரொம்ப சிம்பிள். நீங்க சோஷியல் மீடியாவுல ஷேர் பண்ற தகவல்களை வச்சு உங்க பழக்க வழக்கங்கள், உங்க நண்பர்கள், உங்க வாழ்க்கை முறை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஏஐ உங்கள மாதிரி ஒரு டிஜிட்டல் காப்பியை உருவாக்கும். இதனால தான் இப்பெல்லாம் ஆன்லைன்ல ரொம்ப ஷேர் பண்றது அவ்ளோ ஆபத்தானதுன்னு சொல்றோம்.
கடைசியா இந்த எல்லா டூல்ஸையும் ஒன்னா சேர்க்கறது தான் நிகழ்நேர ஆள்மாறாட்டம். அதாவது A I chatbots, deepfake videos மூலமா குற்றவாளிகள் ரியல் டைம்ல உங்கள மாதிரி பேசவும், ஏன் வீடியோ கால்ல உங்க முக மாதிரியே வரவும் முடியும். இத கண்டுபிடிக்கிறது கிட்டத்தட்ட அசாத்தியம்.
இந்த டூல்ஸ் எல்லாம் தனித்தனியா இருக்கும்போதே ரொம்ப ஆபத்தானது. ஆனா இதெல்லாம் ஒன்னு சேரும்போது அது அடையாள திருட்டோட மொத்த அர்த்தத்தையுமே எப்படி மாத்துதுன்னு இப்ப பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, பழைய காலத்து திருட்டு ஒரு மாட்டு வண்டி மாதிரி நினைச்சுக்கோங்க. அது மெதுவா கஷ்டப்பட்டு நடக்கும். ஆனா இந்த ஏஐ பவர்ட் திருட்டு ஒரு ராக்கெட் மாதிரி. இது ஆட்டோமேட்டிக், ஒவ்வொருத்தருக்கும் ஏத்த மாதிரி தனித்தனியா தாக்குதல் நடத்தும். அதுவும் ஒரே நேரத்துல ஆயிரக்கணக்கான பேரை நம்ப முடியாத அளவுக்கு அப்படியே அச்சசலா ஆள் மாறாட்டம் செய்யும்.
இவ்ளோ நேரம் நாம ஆபத்துக்களை பத்தி பார்த்தோம். ஐயோ பயமா இருக்கேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இப்ப உங்களை நீங்களே எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ரொம்ப தெளிவா பார்க்க போறோம்.
இங்க நாலு முக்கியமான படிகள் இருக்கு. உங்க லாகின்ஸ பலப்படுத்துறது, உங்க டிஜிட்டல் தடத்தை குறைக்கிறது, உங்க விழிப்புணர்வை அதிகப்படுத்துறது, அப்புறம் எதையும் சரி பார்த்துட்டு அப்புறமா நம்புறது.
மொதா படி ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு ஆன்லைன் அக்கவுண்ட்டுக்கும் அலகலகு ரொம்ப ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்ட் வைங்க. அதுக்கப்புறம் மல்டி ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன், அதாவது எம்எஃப்ஏ கண்டிப்பா ஆன் பண்ணுங்க. இத உங்க டிஜிட்டல் வீட்டுக்கு ஒரு ரெண்டாவது பூட்டு மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒருவேளை திருடு உங்க சாவிய, அதாவது உங்க பாஸ்வேர்டை திருடிட்டா கூட இந்த ரெண்டாவது பூட்டு அவனை உள்ள விடாம தடுத்துடும்.
ரெண்டாவது படி, உங்க டிஜிட்டல் தடத்தை, அதாவது டிஜிட்டல் ஃபுட்பிரிண்ட்டை குறைக்கிறது. உங்க பிறந்த நாள், நீங்க எங்க இருக்கீங்க மாதிரி பர்சனல் விஷயங்களை ஆன்லைன்ல ஷேர் பண்றது குறைச்சுக்கோங்க. சோஷியல் மீடியா அக்கவுண்ட்ஸ்ல இருக்கிற பிரைவசி செட்டிங்ஸ் சரியா யூஸ் பண்ணுங்க. நீங்க எவ்ளோ கம்மியா பப்ளிக்கா ஷேர் பண்றீங்களோ அந்த அளவுக்கு ஏஐக்கு உங்களோட டிஜிட்டல் க்ளோனை உருவாக்க தீனி கம்மியா கிடைக்கும்.
மூணாவது படி, விழிப்புணர்வு. யாராவது ஃபோன் பண்ணி ரொம்ப அவசரம், எமோஷனலா பேசி பணம் கேட்டா அது உங்க சொந்தக்காரங்களா இருந்தா கூட முதல்ல சந்தேகப்படுங்க. உங்க பேங்க், இமெயில் அக்கவுண்ட்ஸ்ல ஏதாவது நடந்தா உடனே உங்களுக்கு மெசேஜ் வர மாதிரி அலர்ட் செட் பண்ணி வைங்க. ஆரம்பத்திலே இதை கண்டுபிடிச்சா பெரிய சேதத்தை தடுக்கலாம்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட், பல வழி சரிபார்ப்பு. அதாவது ஒருத்தர் உங்களை ஒரு வழியில தொடர்பு கொண்டா நீங்க அவரை வேற ஒரு வழியில தொடர்பு கொண்டு அது அவர்தானான்னு உறுதிப்படுத்தணும். உதாரணத்துக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி அவசரமா பணம் கேட்டா உடனே அந்த காலை கட் பண்ணிட்டு அவருக்கு நீங்க டெக்ஸ்ட் பண்ணி அது அவர்தானான்னு கேளுங்க. இனிமேல் சரி பார்த்துட்டு நம்புங்கிறது ஒரு ஆப்ஷன் கிடையாது, அது ஒரு கட்டாயம்.
சரி, நாம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்ப உங்களை யோசிக்க வைக்கிற மாதிரி ஒரு கேள்வியோட இந்த உரையாடலை முடிக்கலாம்.
டிஜிட்டல் குளோன்கள் நம்மள மாதிரியே பேச, எழுத, ஏன் நம்மள மாதிரியே யோசிக்கக்கூடிய இந்த உலகத்துல நாம தான் உண்மையான நாம அப்படிங்கறத எப்படி நிரூபிக்க போறோம்? இது டெக்னாலஜி பத்தின கேள்வி மட்டும் இல்ல, நம்ம அடையாளத்தோட எதிர்காலத்தை பத்தின ஒரு பெரிய கேள்வி. யோசிச்சு பாருங்க.